திங்ஸ் இருக்கா? பொருள் பொருள்கள்லாம் இருக்கு. இதை கவனிங்க, கவனிச்சுக்கோங்க. இதில் ஏதோ ஒரு பொருளை நம்ம மறைச்சி வச்சிருவோம். அந்த மறைச்சி வச்ச பொருள் என்னன்னு சொல்லணும், சரிங்களா?
Yes, miss.
டேபிளில் இருக்கிற பொருளை பார்த்துக்கோங்க.
Yes, miss. Miss பார்த்துட்டேன் மிஸ்.
ஓகே, பின்னாடி திரும்பி நில்லுங்க. கௌசிகா திரும்பி நில்லுங்க. ஆ ரெடி வாங்க. எது வந்து இப்போ காணாமல் போயிருக்கு, எடுத்து வச்சுட்டாங்க. எது மிஸ் ஆயிருக்குது?
மிஸ் பார்த்தேன்.
கிளாப் பண்ண அவளுக்கு, கௌசிகாவுக்கு. Super.
Thank you.
Ah super super. One point. Dhanya ரெடியா? வாட்ச் பண்ணிட்டீங்களா? ஆ பேக்கில் திரும்புங்க. ஆ ரெடிமா தன்யா? பாருங்க எது மிஸ் ஆயிருக்குன்னு. தெரியலையா? தெரியலையாம்மா? ஆ தெரியலையா? ஆ என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? You are out. ஆ என்னம்மா இப்போ எடுத்து வச்சிங்க, அதை காமிச்சிருங்க.
Miss soaping miss.
ஆ சோப்பா? ஓகே. அடுத்தது வாங்க சீக்கிரம். ஆ வாட்ச் பண்ணிக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? பேக்கில் திரும்பிக்கோங்க. ஆ இப்போ திரும்புங்க. ஆ எது காணாமல் போயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு பாருங்க. ஆன்சர் பண்ணுங்க, எது மிஸ் ஆயிருக்குது?
மிஸ் தெரியலங்க மிஸ்.
ஆ காவியா அவுட்டு. என்ன பொருள் மிஸ் பண்ணீங்க, எடுத்தீங்க?
Miss miss
okay. ஆ கப்பா. ஓகே போங்க. ரித்திகா லிசன் பண்ணுங்க, லிஸ் வாட்ச் பண்ணுங்க என்னென்ன இருக்குன்னு.
miss yes miss.
பார்த்துட்டீங்களா? பேக்கில் நில்லுங்க, பின்னாடி திரும்புங்க. ஆ வாங்க திரும்புங்க. இப்போ எது மிஸ் ஆயிருக்குதுன்னு பாருங்க.
தெரியலையா?
No miss.
என்னம்மா எடுத்தீங்க?
மிஸ், பந்து எடுத்தேங்க miss.
Okay, Rithika out. Brinda watch பண்ணிட்டீங்களா?
Miss. Yes miss.
Okay, பேக்கில் நில்லுங்க, பேக் சைடில் நில்லுங்க. பிருந்தா திரும்பலாம். எது இப்போ மிஸ் ஆயிருக்குதுன்னு பாருங்க.
Pencil miss.
Correct. Brinda Sri winner. Ritheesh, table இருக்கிற பொருள்லாம் பார்த்துக்கோங்க, வாட்ச் பண்ணுங்க.
Yes miss.
ஆ, திரும்பி நில்லுங்க. ம், ரித்தீஷ் திரும்புங்க. ஆ, எது மிஸ் ஆயிருக்குது பாருங்க. தெரியலையா? ரித்தீஷ் அவுட்டு. எதுமா எடுத்து வச்சிங்க? ஆ, சிசர், கத்திரிக்கோல். ஓகேப்பா. அடுத்தது, அடுத்தவங்க யாரு? ஆ ஆ வாட்ச் பண்ணிக்கோங்க. ரிது நிதிஷ், ந- நிதின் வாட்ச் பண்ண. ஓகேவா?
Yes miss.
ஆ ம் ஆ திரும்பி நில்லுங்கம்மா, நில்லுங்கப்பா. ஆ, எது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்கப்பா. நிதின் தெரியலையா?
Yes miss.
Out Nitin out. எது எடுத்து வச்சிங்க?
Miss, art piece.
Ah, chalk piece தாண்டா மிஸ் ஆயிருக்குது. சரி வாங்க அந்த பக்கம். அடுத்தது யாரு?
Miss, நான் மிஸ்.
மகி, டேபிளில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டீங்களா? ம் திரும்பி நில்லுங்க. ஆ, திரும்பி நில்லுங்க. இந்த பக்கம் டேபிளில் பாருங்க. இப்போ பாருங்க எது மிஸ் ஆயிருக்குதுன்னு. எதுன்னு தெரியுதா? எது மிஸ் ஆயிருக்குது?
Miss tape.
Super. ஆ, பிரமாதம் பிரமாதம். You are winner Mahit, winner. Super super. Table இருக்கிற திங்ஸ் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டீங்களா?
Yes, miss.
ஆ, பேக்கில் நில்லுங்க, திரும்பி நில்லுங்க. ஆ, திரும்புங்க கிஷோர். எது மிஸ் ஆயிருக்குது தெரியலையா? ம், எதுமா?
Miss sticking, miss.
ஸ்டிக்கா. Okay, you are out. வாங்க நம்ம அடுத்தது. ஆ, ஸ்ரீதர், எல்லாத்தையும் கவனிச்சுக்கோங்க. டேபிளில் இருக்கிற திங்ஸ்லாம் பார்த்துட்டிங்களா? ஆ ஆ திரும்புங்க. இப்போ எது மிஸ் ஆயிருக்குது டேபிளில்?
Miss ten.
Super, Sridhar winner.
Thank you, miss.
Super. Pragadeesh, watch பண்ணிட்டீங்களா டேபிளில் இருக்கிறதெல்லாம்?
Yes, miss.
ஆ, திரும்பி நில்லுங்க. ஆ ஆ திரும்புங்கப்பா. ஆ, எது மிஸ் ஆயிருக்குதுன்னு பார்த்தீங்களா?
Miss soap.
சரியா? எடுங்க. ஆ, very good. Pragadeesh winner. You are winner.